மக்களே, அந்த இனம் இனத்தோட சேரும் அப்படின்னு வந்து பெரியவங்க வந்து ஒரு சில விடயங்கள் சொல்லியிருப்பாங்க. அது வந்து 10 பொருத்தமும் பக்காவா வந்து இந்த கோவா கேங்குக்கு இருக்கு. சீசன் 4ல அன்பு கேங்கு, சீசன் 7ல புள்ளி கேங்கு, சீசன் 8ல கோவா கேங்கு. கோவா அப்படின்றது வந்து ஒரு டூரிஸ்டான இடம், ஒரு அமைதிக்கான இடம், என்ஜாய்மெண்ட்டுக்கான இடம். பட் இந்த கோவா கேங் அப்படின்றது வன்மத்துக்கான ஒரு இடம் அப்படின்னு தான் சொல்லணும். வந்த வேலையை விட்டுட்டு வேற எல்லா அசிங்கங்களுமே பண்ணுகின்ற ஒரு கேங் தான் இந்த கோவா கேங். ஸோ அப்படி இருக்கக்குள்ள Muthukumaran அவர்கள் வந்து இந்த டாஸ்கை பற்றி நேற்று சொல்லுவாங்க. நேற்று முத்துக்குமரனுக்கு நடந்தது, மஞ்சரிக்கு நடந்தது, அவங்களுக்கு நடந்தது ஒரு அநியாயம். முத்து அவர்களை பழி வாங்குவதற்காக அருண் அவர்கள் எல்லா வேலையும் பக்காவா வந்து பண்ணார் அப்படி என்பதுதான் உண்மை. சரியா? கேம்ல முத்து போடுற திட்டங்கள் அவ்வளவு டீசெண்டா இருக்கும், அவ்வளவு அழகா இருக்கும், யாரையும் பாதிக்காத மாதிரி இருக்கும். ஆனா இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் இப்படியான நபர்கள், அதாவது ஒரு பணக்கார கூட்டம் பண்ற விடயங்கள் வந்து அடுத்தவனை அழிப்பதாக இருக்கும். இதுதான் டிஃப்ரெண்ட் மக்களே, உண்மையான ஆட்டத்துக்கும் கேவலமான ஆட்டத்துக்கும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள முத்து ஒரு விடயத்தை அழகா சொல்லியிருப்பாரு. இப்ப நம்ம எனக்கு அவுட் ஆனதுல எனக்கு சந்தோஷம் தான். ஆனா அவன் அருண்கிட்டே அவர் வந்து சொல்லியிருப்பார், இனிமேல் இப்படி தப்பான ஆட்டத்தை ஆடாத அப்படின்னு. ஆனா அருண் வந்து அப்படியே மாத்தி பேசி கொண்டிருக்க, அது முத்து அவர்கள் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டாரு. இனி மீதி பார்த்துக்க வேண்டியது பிக் பாஸ். அப்ப சாச்சனா அவர்கள் மஞ்சரி அவர்கள்ட்ட சொல்லிக்குள்ள முத்து அழகா சொல்வாரு. ஸோ இது வந்து கைகலப்புல போய் அடிச்சுக்கிட்டு சட்டையை பிச்சுக்கிட்டு இல்லாம நான் என்னுடைய கேமை என் மனசாட்சிப்படி நேர்மையா வந்து பிளே பண்ணேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை முத்து சொல்லியிருப்பாரு. இன்னைக்கு பாத்தீங்களா, இன்னைக்கு வந்து என்ன நடக்குது அப்படின்னா, அது இப்போ லைவ்ல நடந்ததுக்கு அப்புறம் யாருமே லப்புல அப்படின்றத வந்து பாத்துக்கலாம். பட் இப்போ நம்ம பிக் பாஸுக்கு அப்படின்னு சில விடயங்கள் இருக்கு, சரிங்களா? அதாவது அந்த குணம், பழக்க வழக்கங்கள், வார்த்தைகள், அப்படியான விடயங்கள். அதுல இந்த கோவா கேங்கில் இருக்கிற அத்தனை பேரையும் மக்களுக்கு பிடிக்கல. காரணம் இன்றைக்கு சொன்னாக்கா சௌந்தர்யா சத்தியமா வந்து இதெல்லாம் தப்பான ஒரு உதாரணங்கள். வளர்ற பிள்ளைகளுக்கு சௌந்தர்யா போன்ற நபர்கள் எல்லாம் ஒரு தப்பான ஒரு எக்ஸாம்பிள், பாவிக்கிற வார்த்தைகள், கத்துற விடயங்கள். அடுத்தது வந்து ஜாக்லின், அடுத்த ஒரு பொய்யான ஒரு உருவம், யாருக்குமே அவங்க உண்மையா இல்லை. கேமுக்காக எந்த லெவல் கேம் வேற, ஒரு நட்பு. அதாவது முத்து சொல்வாரு, நீங்க கேமையும் அது கேமுக்கு அப்புறம் நடக்கிறதையும் அதுல எது உண்மையான ஜாக்லின் அப்படின்னு புரிஞ்சு கொள்ள முடியல அப்படின்னு. ஸோ அவங்க வந்து கேமுக்காக என்னவும் வந்து பண்ணுவாங்க. அது கேம் இல்லாத டைம்ல கூட முத்து கேம் டாஸ்க்ல மட்டும்தான் அவருடைய திட்டத்தை போடுவாரு. மற்றபடி எதிரியா இருந்தா கூட தோல் கொடுக்கிறதா முத்து. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ராயன், இன்னைக்கு அவருடைய உண்மையான முகம் வெளியில வந்துட்டு பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் கை வைக்கிற விடயங்கள் வச்சிருக்கவே கூடாது, என்னதான் தப்பா இருந்தாலும். போன வாட்டி பிக் பாஸ் 5 மலையாளத்துல ஒருத்தங்களை இப்படி அடிச்சாங்க அப்படின்னு ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க. என்ன போல எனக்கு தெரிஞ்சு ராயனுக்கு ரெட் கார்டு, அவர் ஃபர்ஸ்ட் கை வச்சிருந்தாருன்னா அவருக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படி என்பதுதான். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜெஃப்ரி ஆரம்பத்தில் மக்களுக்கு பிடிச்சது. இப்போ அக்கா தம்பின்னு அவங்க பண்ற கேவலத்தினால ஜெஃப்ரியை வந்து மக்களுக்கு பிடிக்காம போச்சு. இதுல கூட்டி கழிச்சு தெரிகிற விடயம், இந்த ப்ரோமோல நடந்த சண்டை, ராணவை பத்தி இந்த சௌந்தர்யா, ராயன், ஜாக்லின் அவங்க எல்லாம் ஒரு விதமான வார்த்தைகள் பாவிப்பாங்க. மக்கு பையா, உனக்கு ஒன்றும் தெரியாது, கேமே ஆட தெரியாது அப்படின்னு அந்த மட்டம் தட்டுறது. இந்த சௌந்தர்யா வந்து மஞ்சரிக்கு பண்ணியிருந்தாங்க. அதெல்லாமே ஒரே மாதிரி இருக்கு, சரிங்களா? அதனாலதான் அந்த இனம் இனத்தோட சேருமன்ற மாதிரி அந்த பணக்கார கூட்டம், சௌந்தர்யா பணக்காரி, ஜாக்லின் பணக்காரி, ராயன் பணக்காரன், சரிங்களா? அப்ப அந்த கூட்டம் எல்லாமே ஒன்னா சேர்ந்துருக்கு. அந்த கூட்டத்தோட குணம் ஒரே மாதிரி இருக்கு. அதை பல இடங்கள்ல பார்த்துருக்கேன். ஸோ இந்த வீடியோல நான் என்னோட ஹைலைட் என்ன அப்படின்னா, முத்துக்குமரன் அழகா நேற்று ஒரு பாயிண்ட் சொன்னாரு. இப்படி நான் இப்படி கைகலப்புல போறதை விட நான் அவுட் ஆனது பரவாயில்ல, எனக்கு ஓகே அப்படின்ற மாதிரியம். ஏன்னா அந்த ஆட்டம் அப்படிதான் போச்சுது. அருண் பண்ண விடயம் வந்து கண்டிப்பா அது வந்து வேற மாதிரி, ஒருத்தரை பார்த்தா இன்னொருத்தர் பழகுறது, அப்ப அது வேற மாதிரி போகும் அப்படின்றத அவர் கணித்தாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வேற மாதிரி நடக்குது. அவரோட பிக் பாஸ் வர சொல்லியிருக்காரு, அவுட் ஆனவர்கள் கூட வரலாம் அப்படின்னு. அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து டோல் ஹவுஸுக்கு போவே இல்லாது, பொம்மையை வந்து எடுக்க இயலாது. ஆனா அவங்களுக்கு வேண்ட நபர்களை தடுக்கலாம் அப்படின்றதான் ஆப்ஷன் போல இருக்கேன். நான் இதற்கு முதல் சீசனே அப்படிதான் இருந்துச்சு. பட் what ever, என்ன பொறுத்த வரைக்கும் இந்த கோவா கேங் பண்ற விடயங்கள் அவங்க டாஸ்க்லையும் சரி, டாஸ்க் இல்லாத விடயத்திலையும் சரி, அவங்க பண்ற விடயங்கள் வந்து குடும்பமா பார்க்கக்குள்ள முகம் சுளிக்க வைக்குது, கேவலமா இருக்கு. இதற்கு முதல் நம்ம தமிழ் பிக் பாஸ்ல தமிழ் கலாச்சாரத்துல அவங்க பண்ற விடயங்கள் வந்து போல நடக்கல, சரிங்களா? இப்ப இன்னைக்கு கூட வந்தீங்கன்னா அந்த கேங் மட்டுமே பாவிக்கிற வார்த்தைகளுக்கு பீஃப் போடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த Bigg Boss 8 தமிழ்ல அதிகமான மியூட் போடப்பட்ட நபர்கள் அப்படின்னா ஒன்று சௌந்தர்யா, அதுக்கப்புறம் இந்த ஜாக்லினு, ராயன் அப்படியா தான் இருக்கும். இனம் இனத்தோட சேர்ந்துருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.